முன்கோவம் பயங்கரமா வரும் மேம். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். ஆளுமை தன்மை அப்படிங்கிறது தனித்துவமா தெரியும். இவங்கெல்லாம் வந்துட்டு எங்கேயுமே போய் கை கட்டி நான் வேலை பார்க்குறேன், ஒருத்தவங்க சொன்னா சரின்னு கேட்டுக்கிறேன் அப்படிலாம் குணாதிசயமே இருக்கவே இருக்காது. அட்ஜஸ்ட்மெண்ட் சுத்தமா இல்லாத ஆட்களாகவும் இருப்பாங்க. என்னன்னா அவங்களுடைய நல்லாவே வேலை போயிட்டு இருக்கும், நல்லபடியா போயிட்டு இருக்கும், பிரச்சனையே இல்லை. இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு என்னோட மேனேஜர் ஓவரா பேசுறாங்க, அதனால சத்தியமா முடியாது, நான் இந்த இடத்துல இருக்கவே முடிய மாட்டேன், நான் நான் நாளைக்கே போயிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்றேன்னு திடீர்னு நல்லா இருந்த வேலையை விட்டுட்டு வந்து கூட ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில இவங்க வளர வளர அவங்களுடைய குடும்பத்திலையும் நல்ல ஒரு வளர்ச்சி நிலை அப்படின்றது இருக்கும். மோஸ்டா வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் போகக்கூடிய தன்மைகள் இருக்கும். சில இவங்களுக்கு எப்படின்னா விட்டு கொடுப்பாங்க, ரொம்ப விட்டு கொடுப்பாங்க. அதே சமயத்துல அதுக்கான நம்ம விட்டு கொடுத்தும் ஒரு பிரயோஜனம் இல்லைன்ற அந்த புலம்பல் ஜாஸ்தி இருக்கும் அவங்க கிட்டலாம். இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட வந்துட்டு ரொம்ப கேரிங்கா இருக்கக்கூடிய பசங்களா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் இவங்களை தாத்தா பாட்டி வீட்டில் வளரக்கூடிய நிலை, ஹாஸ்டல்ல வளை போய் தங்கக்கூடிய நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் இந்த பசங்க வந்து வெளிநாடுக்கு படிக்க போயிடுவாங்க. இல்லை இந்த அப்பா வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, இந்த பையனும் அவங்க அம்மாவும் மட்டுமே செப்பரேஷனாக இருப்பாங்க. திடீர்னு எல்லாம் ஒன்றா இருப்பாங்க, திடீர்னு அம்மா மேலே எதிரித்தனமா அம்மாவும் அப்பாவும் பிடிக்கவே இல்லைன்ற அளவுக்கு இந்த பையனுக்கு போகும், ஏதோ ஒரு பிரிதலை கொடுத்துரும், அந்த அளவுக்கு இருக்கும். மோஸ்ட் ஆஃப் மெடிக்கல் ஃபீல்ட்லையுமே வந்துட்டு மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும். இந்த மாதிரி எதெல்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக ஹைலைட்டாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்துட்டு இவங்களுக்குலாம் என்னென்னா அந்த குழந்தை விஷயம் மட்டுமே கொஞ்சம் டிஃபால்ட்டாக இருக்கும். இவங்கெல்லாம் அதிகாரத்துவம் வாய்ந்த ஆட்களாகவும் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் இவங்ககிட்டலாம் வாக்குவாதம் கொடுத்து வாய் கொடுத்து ஜெயிக்கவே முடியாது. குத்தி குத்தி பதம் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். ஒரு சின்ன விஷயம் தான் நடந்துருச்சு விடுறா அப்படின்னா கூட அதெல்லாம் அதெல்லாம் முடியாது, ஏன் இந்த வார்த்தை வந்துச்சு, ஏன் இந்த அப்படியே குத்தி குத்தி பதம் பார்ப்பாங்க. கல்யாண வாழ்க்கைன்னு வரும்போது இவங்கெல்லாம் மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய நிலை. அதே மாதிரி ஒரு நீதிமன்றத்தை ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட்ல வந்து மற்றவங்களுக்கு ஒரு இது தப்பு, இது ரைட்டு, இதை நீ செஞ்சால் சரியா இருக்குன்னு ஒரு யாரெல்லாம் வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி நின்று பண்றாங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுவாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் மோஸ்ட்டும் கண்டிப்பா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜநாடி காதல் ஈஸ்வரி. வணக்கம் மேம்.
வணக்கம்
இப்போ பிறந்த மாதங்களை வச்சு அவங்களுக்கு பலன்கள் சொல்லுவீங்களா மேம்? ஜனவரியில பிறந்தா இந்த பலன்கள் அந்த மாதிரி சொல்ல முடியுமா மேம்?
மேம். இப்போ வந்துட்டு மாதங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க மேம், பொதுவாக வந்துட்டு தமிழ் மாதங்கள்ல இப்போ நம்ம ஜனவரி பிப்ரவரின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தமிழ் மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில தான் சூரியன் சூரியன் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு ரிஷப ராசிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் ஆகும். இப்படி ஒவ்வொரு மாதங்களை பொறுத்து ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் இந்த சூரியன் மட்டும் மாறுபடும். அதே மாதிரி ஒரு ரெண்டரை நாளைக்கு ஒருக்க வந்துட்டு சந்திரன்ற கிரகம் மாறுபடுது. அப்ப இவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு மனம் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன், அது வந்துட்டு ரொம்ப வேகமா நகரக்கூடியது. இந்த சனின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு இடத்துக்கு ஒரு கட்டத்துக்கு இருக்கும். அவங்க இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்லோ பிளானட். அப்போ இதை வச்சுதான் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்றோம்.
ஓகே மேம், இப்ப சித்திரை மாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் ஏற்படும் மேம்?
மோஸ்ட் ஆஃப் இந்த சித்திரையில பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகாரத்துவமான ஆட்களா இருப்பாங்க. முன்கோவம் பயங்கரமா வரும் மேம் அவங்களுடைய கேரக்டர்ல பார்க்கும்போது. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். அது மாதிரி வந்துட்டு இவங்களுக்குலாம் ஆளுமை தன்மை அப்படிங்கிறது தனித்துவமா தெரியும். இவங்கெல்லாம் வந்துட்டு எங்கேயுமே போய் கை கட்டி நான் வேலை பார்க்குறேன், ஒருத்தவங்க சொன்னா சரின்னு கேட்டுக்கிறேன் அப்படிலாம் குணாதிசயமே இருக்கவே இருக்காது. அட்ஜஸ்ட்மெண்ட் சுத்தமா இல்லாத ஆட்களாகவும் இருப்பாங்க. என்னன்னா அவங்களுடைய விஷயத்துல அவங்க கரெக்டா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க ஒரு யூனிஃபார்ம் ரிலேட்டட்ல ஒர்க் பண்ணக்கூடிய தன்மை இவங்க வீட்டுல யாராவது கண்டிப்பா ஒருத்தராவது கவர்மெண்ட் ரிலேட்டட்ல ஒர்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு சொந்த தொழிலாவது பண்ணுவாங்க. நல்லாவே வேலை போயிட்டு இருக்கும், நல்லபடியா போயிட்டு இருக்கும், பிரச்சனையே இல்லை. இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு என்னோட மேனேஜர் ஓவரா பேசுறாங்க, என்னால சத்தியமா முடியாது, நான் இந்த இடத்துல இருக்கவே முடிய மாட்டேன், நான் நான் நாளைக்கே போயிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்றேன்னு திடீர்னு நல்ல இந்த வேலையை விட்டுட்டு வந்து கூட ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்போ வேலையை விடுவாங்கன்னே தெரியாது. அந்த ஒரு குணாதிசயம் இருக்கும். சம்மந்தமே இல்லாம ஒரு கேரக்டர் வைஸ்ல எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளை சுட்டி காட்டிட்டாங்க அப்படின்னா அந்த பொறுத்துக்கவே கூடிய முடியாத ஆட்களா இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுடைய குணாதிசயம்.
வைகாசி மாதம் பிறந்தவங்க எந்த மாதிரியான குணாதிசயங்களோட இருப்பாங்க?
இந்த வைகாசி மாதத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பர்சன்ஸா இருப்பாங்க. இவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பிறக்கும் போது இருந்தே வந்துட்டு சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில இவங்க வளர வளர அவங்களுடைய குடும்பத்திலயும் நல்ல ஒரு வளர்ச்சி நிலை அப்படின்றது இருக்கும். மோஸ்டா வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் போகக்கூடிய தன்மைகள் இருக்கும் வைகாசி மாசத்துல பிறந்தவங்களுக்கு. சில இவங்களுக்கு எப்படின்னா விட்டு கொடுப்பாங்க, ரொம்ப விட்டு கொடுப்பாங்க. அதே சமயத்துல அதுக்கான நம்ம விட்டு கொடுத்தும் ஒரு பிரயோஜனம் இல்லைன்ற அந்த புலம்பல் ஜாஸ்தி இருக்கும் அவங்க கிட்ட எல்லாம். இவங்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அம்மா கிட்ட வந்துட்டு ரொம்ப கேரிங்கா இருக்கக்கூடிய பசங்களா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் இவங்களை தாத்தா பாட்டி வீட்டுல வளரக்கூடிய நிலை, ஹாஸ்டல்ல வளை போய் தங்கக்கூடிய நிலைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாசத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அப்பான்றது வந்துட்டு பேரளவுல இருக்குமே தவிர்த்து பெருசான ஒரு இணக்கம் அப்படின்றது இவங்களுக்கு கம்மியா இருக்கும்.
ஆடி மாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயம்.
இந்த ஆனி மாதத்துல பிறந்த பிள்ளைங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கெட்ட மனநிலை இருக்கக்கூடிய பர்சன்ஸா இருப்பாங்க. ஒரு வாட்டி எக்ஸ்ட்ரீமா இது நல்லது அப்படின்னு நினைப்பாங்க, ஒரு வாட்டி அதே கேரக்டர் தான் இல்லை இது நான் தப்பா சூஸ் பண்ணிட்டேன், அந்த இரட்டைத்தன்மை அப்படின்றது உங்களுடைய குணாதிசயமா இருக்கும். மோஸ்டா பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப அறிவாளி பிள்ளைங்களா இருப்பாங்க. எதையுமே வந்துட்டு யூனிக்கா செய்யக்கூடிய பர்சன்ஸா இருப்பாங்க. ஸ்கில் எக்ஸ்ட்ரா கலர் ஆக்டிவிட்டிலாம் கற்றுக்கக்கூடிய பர்சன்ஸா இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செடி வளர்க்கக்கூடிய பிளேயர்களா இருப்பாங்க. மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்றது ஏதாவது போய் கத்துக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுடைய ஸ்கில் நாலேஜ் டெவலப் பண்ணக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆணி மாசத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் வந்துட்டு வீட்டுல கலாட்டா பண்றதும் இவங்க தான். அந்த குறும்புத்தனமா பேசுறது, செல்லமா மல்லு கட்டுறது, அப்புறமா பார்த்தீங்கன்னா திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் சீரியஸ் ஆகிக்கக்கூடிய பர்சன்ஸும் இவங்களா தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான குணாதிசயங்கள் இவங்களுக்கு இருக்கும். படிப்பை தாண்டி மோஸ்ட் ஆஃப் இந்த பேங்கிங் செக்டரு, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் இதுலலாம் ஒர்க் பண்ணக்கூடிய தன்மைகள், அதுக்கு அது சம்மந்தமாக ரிலேட்டடாக ஒரு ரிசர்ச்சாவோ படிக்கிறதுக்காகவோ இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்க்க முடியுதுங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கலில் வந்துட்டு ஆயுர்வேதிக்கு மெடி சித்தா மெடிசன்ஸ்லாம் இருக்குல்ல, அதுல நிறைய பேர் வந்து அதுக்கான விஷயத்துக்கு ரொம்ப தேடல்கள் ஜாஸ்தி இருக்கும்.
ஆடி மாதத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? பொதுவா ஆடி மாசத்துல குழந்தை பிறக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
மோஸ்ட் ஆஃப் இந்த ஆடி மாதத்துல பிறக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். அப்பாவுடைய இது கிடைக்காது, பெருசா அன்புன்றது கிடைக்காது. மோஸ்ட் ஆஃப் இவங்க அம்மா தான் ஆளுமையாக இருப்பாங்க. ஒரு குடும்பம்ன்ற வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த அப்பான்னு அந்த டாமினன்ட் இருக்குல்ல, இது அம்மா அம்மாட்ட சொல்லிட்டேன் அம்மா பார்த்துக்குவாங்க, ஓகே அப்பாட்டெல்லாம் அது வேண்டாம், அந்த ஒரு பயம் மரியாதை அந்த மாதிரியான ஒரு இதுவாகவே போயிடும். மோஸ்ட் ஆஃப் இவங்க அப்பாலாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல்லே இருப்பாங்க, குடும்பத்தில் அட்டாச்மெண்ட்டே இருக்காது. இந்த பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க அப்பாவோட எங்க உங்க அப்பா எங்கப்பா ஒர்க் பண்றாரு, அப்பா வந்துட்டு பத்து ஒரு மாசத்துக்கு ஒருக்க தான் வீட்டுக்கே வருவாருங்க, அவர் ட்ராவல்லே இருப்பாரு, அவரோட வேலைக்காக வெளியூர் போய். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ப அந்த பையனும் அந்த அப்பாவும் ஒன்றா இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளே அமையவே அமையாது. மோஸ்ட் ஆஃப் இந்த பசங்க வந்து வெளிநாடுக்கு படிக்க போயிடுவாங்க, இல்லை இந்த அப்பா வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, இந்த பையனும் அவங்க அம்மாவும் மட்டுமே செப்பரேஷனாக இருப்பாங்க. திடீர்னு எல்லாம் ஒன்றா இருப்பாங்க, திடீர்னு அம்மா மேலே எதிரித்தனமா அம்மாவும் அப்பாவும் பிடிக்கவே இல்லைன்ற அளவுக்கு இந்த பையனுக்கு கோவம் ஏதோ ஒரு பிரிதலை கொடுத்துரும், அந்த அளவுக்கு இருக்கும். மோஸ்ட் ஆஃப் வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட படிப்பு இதெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுட் இண்டஸ்ட்ரியில எல்லாம் இருப்பாங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் கண்டிப்பாக இருப்பாங்க, டீச்சர் டெய்லர் யாராவது ஒரு ஆள் அவங்க குடும்பத்தில் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற தன்மை இருக்குங்க. ஐடிபியில் ஒர்க் பண்ணுற முக்கால்வாசி பேருக்கு பாருங்க இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும்.
ஆடி மாசத்துல குழந்தை பிறந்தா அந்த குடும்பத்தையே ஆட்டி வச்சிரும்ன்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு.
இப்போ அதுதான் சொல்றேன், நம்ம அப்பா கூட பயணிக்க முடியாத சூழ்நிலை, அதுக்காக தான் சொல்லுவாங்க ஆடியில பிறந்தா வந்துட்டு அவங்க கூட பயணிக்க முடியாது. சில பேருக்கு வந்துட்டு அப்பா விட்டு தூரமா இருப்பாங்க, சில பேருக்கு அப்பா இல்லாம கூட போயிடுறது, அதுக்கான சூழ்நிலைகள் அமையிறது இல்லைங்களா. அம்மா தான் டாமினன்ட், பொறுப்பெல்லாம் அம்மா கையில கொடுத்துட்டு பேசாம அப்பா ஒதுங்கிக்கலாம். அந்த மாதிரி கிரகம் ஆடி மாசத்துல பிறக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துடலாம்.
ஆவணி மாதம் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள்.
அதுவும் இந்த ஆவணி மாதமும் அதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா சூரியன் வந்துட்டு ரொம்ப ஆதிக்கமா இருக்கக்கூடிய நிலை, அதோட ஆட்சி வீட்லயே இருக்க வர்றதுனால ரொம்ப இன்னும் பவர்ஃபுல்னு சொல்லலாம். ஒரு கெத்தான இடத்துல யோசிக்கவே முடியாதுங்க. ஒரு ஹைஃபைடு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கட்டும், ஒரு பொலிட்டிக்கல் லைன்ல பெரிய ஆளாக இருக்கட்டும், நம்ம வந்துட்டு யூனிஃபார்ம் போடக்கூடிய நிலைன்னு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆர்மி ரிலேட்டட்லேருந்து ஹை லெவல் ஐஜி, பெரிய பெரிய கமிஷனர்ஸ் எந்த மாதிரியான இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கட்டும், மெடிக்கல் ஃபீல்ட்லேயுமே வந்துட்டு மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எதெல்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக ஹைலைட்டாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ஆவணி மாதத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. பர்டிகுலராக கவர்மெண்ட் ரிலேட்டட் அந்த வகையில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹைஃபைடான நிலை. இவங்களுக்குலாம் என்னென்னா அந்த குழந்தை விஷயம் மட்டுமே கொஞ்சம் டிஃபால்ட்டராக இருக்கும், குழந்தை பிறப்புல பிரச்சனைகள் வரலாம். இவங்கெல்லாம் அதிகாரத்துவம் வாய்ந்த ஆட்களாகவும் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டாங்க அப்படின்னா நல்லா இருப்பாங்க, மற்றபடி எந்த இதுவும் இல்லை. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன் மோஸ்ட் ஆஃப் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவலி, பல்லு, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. கண்ணாடி போட்டிருப்பாங்க. கண் வலி பிரச்சனைகளோ அல்லது மைக்ரைன் சொல்லக்கூடிய தலைவலி பிரச்சனை இவங்களுக்கு இருக்குங்க.
புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் மேம்.
புரட்டாசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு இவங்கெல்லாம் அப்பா பையன் அப்படின்றது வந்துட்டு எல்லாம் ஒரே மாதிரி சிமிலாரிட்டியான குணாதிசயங்கள் இருக்கும். காதல் வயப்படக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய தான் நிறைய பார்க்க முடியுது. மே மேபி இந்த புரட்டாசி மாசத்துல பிறந்தவங்களுடைய அப்பா அம்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் அவங்களே வந்துட்டு ஒரு லவ் லவ் லைஃப்குள்ள போயிட்டு வந்தவங்களா இருக்கிறது பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி இவங்க வீட்டுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு தொடர்பான பிரச்சனைகள் அந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப யூனிக்காக இருப்பாங்க. அவங்களுடைய ஸ்கில், நாலேஜ் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். எதையுமே வந்துட்டு எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. வேறு வர போயிட்டு இது ஏன் நடந்துச்சு, ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட டேய் நோண்டி நொங்கெடுப்பான் இவன்கிட்ட, ஒரு டிடெக்டிவ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு விஷயம் கையில கிடைச்சாலும் இது அது ரைட்டா தப்பா அப்படின்ற ஒரு குழப்ப நிலை இருக்கும். அந்த மாதிரியான பர்சன்ஸா இருப்பாங்க. நல்ல கல்வி அறிவு, கேள்வி ஞானம் இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நபர்களா இருக்கிறத பார்க்க முடியுது. மோஸ்ட் ஆஃப் இவங்களுக்கு அந்த அவங்களுடைய வீட்டில் பிறக்கிறவங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ், இவங்களுடைய அக்கா தங்கையோ அல்லது இவங்களுடைய பெண் குழந்தைகளோ காதல் திருமணத்துக்குள்ள போறதை நிறைய பார்க்க முடியும். அதனால கொஞ்சம் குடும்பங்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலையோ இதெல்லாம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் மேம்.
ஐப்பசி மாசமுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான இதுன்னு சொல்றோம். இப்போ வந்துட்டு எங்க இவங்க இந்த அப்பா அம்மாரெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா எப்பவுமே வந்துட்டு ஒரு லக்ஸரி பணம் புழங்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ரத்தினங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இவங்களுடைய அப்பா அம்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் புழங்கக்கூடிய ஒரு நபர்கள் ஏதோ ஒரு ஒர்க்கிங்ல இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். வெளியே செல்வாக்கான ஆளுன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதங்கள்ல பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்தையும் வந்துட்டு எடை போடுவாங்க. இப்போ யார் எதுக்காக வந்திருக்காங்க, இவங்களோட குணாதிசயம் என்ன மாதிரி இருக்கும், என்ன யோசனைக்காக நம்ம நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கண்ணிலே எடை போடுவாங்க. இவங்க கிட்ட வந்து ஒரு விஷயத்த கொடுத்தீங்க அப்படின்னா பெர்ஃபெக்டா நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு கொடுத்துருவாங்க. வியாபார நோக்கம் நிறைய இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் வியாபாரிகள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐ ஐப்பசி மாதத்துல பிறந்தவங்களா கூடிய நபர்களா இருந்திருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் இவங்க அவங்களுடைய ஆளுமை தன்மை ஆளுமை தன்மை அப்படின்றது நல்லா இருக்கும். இவங்களுக்கு இவங்களுக்குமே குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் பார்த்து படுக்கணும், இல்லைன்னா அது கொஞ்சம் இஷ்யூஸை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கண்டிப்பா இவங்களுக்கும் அந்த காதல் திருமணம்ன்ற விஷயத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கக்கூடிய நபர்களா பார்க்க முடியும்.
கார்த்திகை மாதம் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் மேம்.
கார்த்திகை மாதம் பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முன்கோபம்ன்றது ஜாஸ்தி இருக்கக்கூடிய நபர்களை இவங்களுமே கிட்டத்தட்ட நமக்கு சித்திரை மாதம் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் மாதிரி தான் இந்த கார்த்திகை மாதமும் இருக்குங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன்ஸு. மோஸ்ட் ஆஃப் இவங்க வந்துட்டு இந்த உடம்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. தன்னை வந்துட்டு வெளிப்படுத்துறதுல இந்த எக்ஸசைஸ் பண்றது, அவுட் ஆஃப் லுக்கில் அழகா காட்டணும், மிடுக்கா இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய பர்சன்ஸாக இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு தொழில் எடுத்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய யூனிக்னஸ் எது அப்படின்றத பார்த்து அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணுவாங்க. ஒரு ஹை லெவல்ல இருந்து லோ கிளாஸ் வரைக்குமே எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா இடத்துலையுமே தன்னை வெளிப்படுத்துறதுக்கு தன்னுடைய உடல் ரீதியாக நிறைய உழைக்கக்கூடிய நபர்கள் பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இந்த இந்த மாதத்துல பிறந்தவங்க அப்படி இருப்பாங்க. இன்ஜினியரிங் ரிலேட்டட் இன்ஜினியரிங் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஒரு கருவியில் சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்குமே ஒவ்வொன்றையும் வந்துட்டு ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், அது அது அதன் மூலமா என்ன பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு ஒரு நிலையில கொண்டு போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்ககிட்டலாம் வாக்குவாதம் கொடுத்து வாய் கொடுத்து ஜெயிக்கவே முடியாது. குத்தி குத்தி பதம் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். ஒரு சின்ன விஷயம் தான் நடந்துருச்சு விடுறா அப்படின்னா கூட அதெல்லாம் அதெல்லாம் முடியாது. ஏன் இந்த வார்த்தை வந்துச்சு, ஏன் இந்த அப்படியே குத்தி குத்தி பதம் பார்க்குவாங்க. இவங்க கொஞ்சம் கல்யாண வாழ்க்கைன்னு வரும்போது இவங்கெல்லாம் விட்டு கொடுத்தா மட்டும்தான் லைஃப் நல்லா இருக்கும், இல்லைன்னா கஷ்டங்க.
மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் மேம்.
பொதுவாக வந்து மேம் இந்த மார்கழி மாதத்துல பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா தனக்கான அங்கீகாரத்தை தான் தானே தேடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலியாகவும் இருப்பாங்க. திடீர்னு எது எப்போ கோவப்படுவான் எப்போ வந்து நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இவங்களோட குணாதிசயத்தை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு நபர்களா இருப்பாங்க. இவங்களுக்குலாம் வந்து அப்பாவின் அனுகூலம் ரொம்ப ரொம்ப குறைவு மேம். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கஷ்டம். பெருசா வந்துட்டு ஈடுபாடு இருக்காது. ஏன்னா அந்த குரு அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனக்கான ஒரு நிலையை தேடக்கூடிய ஒரு குருவோட வீட்டுல வந்துட்டு இந்த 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 நேரத்துல வந்து இந்த சூரியன் இங்கே வரும். அப்படி பார்க்கும்போது நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி அப்பா பையனுக்குள்ளேயோ அப்பா பொண்ணுக்குள்ளேயோ அதுக்கான நிலைகள் இருக்கும். பொதுவாக எங்களுக்கு வந்துட்டு யாராவது ஒரு ஆள் நல்லா இருப்பாங்க, ஒரு ஆளுடைய அனுகூலம் ரொம்ப குறைவா இருக்கும். தன் தன்னோடைக்கான வேலைகளை தனக்கான விஷயங்களை தானே தேடிப்பாங்க. இந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டெக்னிக்கல் லைன்ல போயிட்டு படிக்கக்கூடியது. ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்து ஏதாவது ஒரு விஷயங்களை இப்போ ரொம்ப அப்டேட்டிங்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்துட்டு தேடி தெரிஞ்சுக்கிறது, இவங்களுக்கான விஷயத்தை இவங்களே வந்துட்டு எடுத்துப்பாங்க. யாரும் வந்து கைப்பிடிச்சு கொண்டு போய் நீ இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல போய் படி, இது உனக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. மோஸ்ட் ஆஃப் இந்த பர்சன்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களுடைய விஷயங்களை அவங்களே தேடி கொடுக்குற நிலை இருக்கு. இவங்களுமே ரொம்ப அப்டேட்டிங்கான ஆள், நிறைய படிச்சுட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த எழுத்த எழுதக்கூடிய தன்மைகள் ஆர்வம் மிகுதியான நபர்களாகவும் இருக்கிறத பார்க்க முடியுது.
தை மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் மேம்.
இவங்க இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைன்னு வந்துட்டு வெள்ளைக்காரன்ற மாதிரி எப்பவுமே லீவ் போடாமல் நான் ஆஃபீஸ் போகிறேன் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆட்களாக இருப்பாங்க. ரொம்ப மனசு மட்டும் குழப்ப நிலையிலேயே வச்சுருப்பாங்க. இது நம்ம கரெக்டான இருக்கோமா, இது கரெக்டான வழியில போகிறோமா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்ப நிலைகள் அப்பப்போ கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காத மாதிரி போராடிட்டே இருப்பாங்க. ரொம்ப போராடி ஜெயிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறத பார்க்க முடியுது. முன்கோபம் ஜாஸ்தி வரும். இவங்களுக்குலாம் வந்து குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது குழந்தை பிறப்பு சிக்கல்கள் இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறதையும் இந்த கொஞ்சம் வந்துட்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும். நண்பர்கள் வழியே உதவியும் கிடைக்கும், உபத்திரமும் இருக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கு. இவங்களும் இந்த ஷேர் ட்ரேடிங் இந்த மாதிரிலாம் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா மாட்டிக்கிட்டு பிரச்சனைகள் பஞ்சாயத்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்பாவின் அனுகூலம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் இவங்க அப்பாவுமே வந்துட்டு வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரியான ஒரு தன்மைகளை கொடுக்கும். இந்த பிள்ளைங்களுமே வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான தன்மைகளை கொடுத்துரும். ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. பேரண்ட்ஸோட ட்ராவல் பண்ணுறதுல பிரச்சனைகள் வரும்.
மாசி மாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் மேம்.
இப்போ மாசி மாதமே வந்துட்டு சூரியனுடைய ரொம்ப பவரான நிலைன்னு பார்க்குறோம் மேம். பார்வைப்படக்கூடிய இடம்ன்றப்போ இங்கேயுமே வந்துட்டு நல்ல ஒரு எப்படின்னா அந்த அப்பா பையன் காம்போன்றது வந்துட்டு ஒத்து போறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் ஒன்றா இருக்காங்க, திருப்பி திடீர்னு இவங்களுமே பிரிவினை கொடுக்குறது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள எங்கள் அப்பாக்குள்ளேயும் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கும், பையனுக்குள்ளேயும் ஏகப்பட்ட ரகசியங்கள் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பர்சன்ஸாக இருப்பாங்க. ஒரு வார்த்தையை சொல்றோம் அப்படின்னா அவங்களுக்கு வலிக்குன்றதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. மனசு காயப்படுத்துற மாதிரி பேசக்கூடிய நபர்களையும் பார்க்க முடியுது இந்த மாதிரியான கிரக அமைப்புல இருக்கவங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மட்டும் என்ன தெரியும், அந்த சுயநலவாதிகள்னு சொல்லுவாங்களே, கிட்டத்தட்ட அவங்களுக்கான சுயம், அவங்களுக்கான விஷயங்கள், அவங்களுடைய தேடல்கள் அப்படின்றது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நிறைய நம்ம அதில் பார்க்க முடியுது. இந்த இந்த மாசி மாதத்துல பிறந்தவங்க அப்படின்னும் போது ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா ஒரு ஒய்ஃப் வழியாவோ அல்லது பேரண்ட்ஸ் வழியாவோ எதுனாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஹாப்பியான மொமெண்ட் அனுபவிச்சிருவாங்க. பட் அது மற்றவங்களை சுற்றி இருக்கவங்களும் அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய நபர்களாக இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பவர்ஃபுல்லான லைனு, கவர்மெண்ட் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது, ஓன் பிஸ்னஸ், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. இன்ஜினியரிங் ஃபீல்டெல்லாம் வந்துட்டு இருக்குது. கட்டணம் ரிலேட்டடாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த மாதிரி இதுலலாம் வந்துட்டு நல்ல பேர் புகழ் வாங்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்ககிட்டலாம் வந்துட்டு என்ன ஒரு உண்மைத்தன்மைன்றது இருக்கும், ரொம்ப நேர்மையானவங்களா இருப்பாங்க. அது வந்துட்டு மற்றவங்களும் அதே மாதிரி இருக்குல்ல அப்படின்னு அதை ஆதங்கப்பட்டுட்டு அந்த கோபத்தை வெளிப்படுவாங்க வெளிப்படுத்துவாங்க.
பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் மேம்.
பங்குனி மாதத்துல பிறந்த பிள்ளைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சுயம் அடையாளம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லக்கூடிய நபர்களா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய நிலையில தான் இந்த பங்குனி மாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. நீங்க யார்கிட்டையும் போய் நீங்க அட்வைஸ்லாம் கேட்கக்கூடாது, அவங்க சொல்ற அட்வைஸ் நம்ம கேட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கக்கூடிய பர்சன்ஸா இருப்பாங்க. யூனிக்கான விஷயங்கள் அவங்க கிட்ட நிறைய இருக்கும். இப்போ ஒரு கோவில்ல தொடங்கி நம்ம ஒரு படிக்கிற விஷயத்துல இருந்து நம்ம குருமார்கள்னு சொல்லக்கூடிய நிலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய நிலை. அதே மாதிரி ஒரு நீதிமன்றத்துல ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து இந்த மாதிரியான இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு ஒரு இது தப்பு, இது ரைட்டு, இதை நீ செஞ்சா சரியா இருப்பேன்னு ஒரு யாரெல்லாம் வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி நின்று பண்றாங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்களா பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் மோஸ்ட்டும் கண்டிப்பா பங்குனி மாசத்துல பிறந்தவங்க லவ் மேரேஜ் கண்டிப்பா பண்ணுவாங்க. அவங்களுக்காக கு குழந்தை பிறப்பு பிரச்சனை மட்டும் கொஞ்சம் தாமதமாகும், அதுக்காக மட்டும் பார்த்து பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.